நம்முடைய மார்க்கம் எல்லாவற்றிலும் ஒரு தூய்மையை விரும்பக்கூடிய ஒரு மார்க்கம். நாம் பேசுகிற வார்த்தைகள், நம்முடைய நாவு தூய்மையாக இருப்பது அவசியம். நம்முடைய பார்வைகள் தூய்மையாக இருப்பது அவசியம். நம்முடைய எண்ணம் தூய்மையாக இருப்பது அவசியம். எல்லா வணக்கங்களிலும் இந்த எல்லா வகையான தூய்மை இருந்தால் மட்டும்தான் ஒரு வணக்கத்திற்கான பலனை நீங்கள் பெற முடியும். வெளிப்படையான சில சுத்தங்களை நாம் செய்து கொள்கிறோம். சிறுதுடக்கிருந்தால் நாம் உது செய்து அதை நீக்கிக் கொள்கிறோம். குளிப்பு கடமை இருந்தால் குளித்து அதை நாம் நீக்கிக் கொள்கிறோம். இதெல்லாம் வெளிப்படையான சில சுத்தங்களை நாம் பேணிக் கொள்கிறோம். ஆனால் அதே நேரத்திலே ஒரு வணக்கம் அல்லாஹ்விடம் அதற்குரிய பலனை பெற்றுத்தர வேண்டுமானால் எல்லா வகையான தூய்மையும் இருக்க வேண்டும். ஏன்னா எத்தனையோ நம்முடைய வணக்கங்கள் அல்லாஹ்விடம் செல்லாமல் போவதற்கு பல தடைகள் இருக்கிறது. அந்த தடைகளால் வணக்கங்கள் நம்மை விட்டு மறுக்கப்பட்டு விடுகிறது. அந்த எல்லா தூய்மைகளையும் நாம் பேணுகிறோமா? இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் இதை நமக்கு போதிப்பாங்க. பயணத்தில் இருப்பாங்க, அல்லாஹ்வுடைய பாதையில் புனிதமான ஜிஹாதுடைய பயணம்தான். சொல்லுவாங்க, யாராவது அண்டை வீட்டுக்காரரை துன்பு துன்புறுத்தி இருந்தால் அவர் இந்த பயணத்தில் நம்மோடு வர வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. லா யஸ்ஹபுனல் யௌம் மன் ஆதா ஜாரஹு, பக்கத்து வீட்டுக்காரரை இடையூறு செய்த யாராவது இருந்தால் நம்மோடு வர வேண்டாம்ன்றவாங்க. ஏன்னா இந்த பயணத்தில் நம்ம கேட்கிற துவாக்கள், நம்முடைய பயணம் வெற்றி அடைதல் அவரை கொண்டு தடைபடும். அப்படி ஒரு நபர் இருந்தால் வர வேண்டாம். அப்படியானால் ஒரு ஜிஹாது போன்ற பெரிய உன்னதமான பயணத்திற்கு கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நாவால் யாரையும் துன்புறுத்தாத, தன்னுடைய நாவால் யாரையும் காயப்படுத்தாத நபர் இருந்தா போயிருங்க, அவரை போக சொல்லிட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, இல்லையா? அதே மாதிரி தான் சொல்லுவாங்க, பயணத்தில் யாராவது மணியோசை, அந்த காலத்தில் அரபுகள் பெரிய படோடாபத்தோடு செல்கிற போது அவங்க பயணத்தில் வந்து மணி அடித்து கொண்டே போவாங்க. சொல்லுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, லா தஸ்ஹபுல் மலாயிகத்து ருஃப்கத்தன் ஃபீஹா ஜரஸ், எந்த பயண கூட்டத்தாரோடு மணி ஓசை எழுப்பப்படுமோ அங்கு வானவர்கள் இருக்க மாட்டாங்க. யோசிச்சு பாருங்க, மணியோசை இருந்தாலே வானவர்கள் இருக்க மாட்டார்கள் என்று சொன்னால் எல்லோருமே பள்ளிக்கு ஃபோனோடு வருகிறோம். சரி, வந்தால் என்ன, எல்லா நேரமும் வீட்டில் போய் ஃபோனை வச்சுட்டு வர முடியாது. பல வேலைகளில் பள்ளிக்கு வர்றோம், பள்ளிக்கு வருகிறோம். ஏன் அந்த ஃபோனை ஃப்ளைட் மோடில் போட்டால் என்ன? எத்தனை தொழுகைகளின் போது இந்த ஃபோன் ரிங் டோன் வருது. இப்போ இங்கே மலக்குகள் இருப்பாங்களா? யோசிச்சு பாருங்க.
இந்த ஹதீஸை வச்சு நீங்க யோசிச்சு பாருங்க, மணியோசை இருக்கிற எந்த கூட்டத்திற்கும் வானவர்கள் வரமாட்டாங்க. இப்ப நம்மவர்கள் எவ்வளவு அலட்சியம், எவ்வளவு தடவை இதை எப்படியெல்லாம் நாம சொல்றோம், நளினமாக கடுமையாக. ஆனா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஏதாவது ஒரு தொழுகையில செல்போன் ஒலி கேட்டுக்கொண்டே தான் இருக்குது. அப்ப என்ன அலட்சியம், இதெல்லாம் சும்மா சொல்லுவாங்க, மார்க்கம் அவ்வளவு அலட்சியமாக போயிடுச்சு. இப்போ வணக்கம் எல்லா வகையிலையும் சுத்தமா இருக்கணும். உங்களுடைய இடங்கள், உங்களுடைய ஆடை, இதெல்லாம் சுத்தமா இருந்தா பத்தாது, எல்லாமே சுத்தமா இருந்தாதான் முதல்ல அந்த வணக்கத்திற்கு அல்லாஹுடைய அருள் கிடைக்கும் இல்லையா? நம்முடைய எண்ணங்கள் சுத்தமா இருக்கணும். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஹதீஸ், அவர் நிறைய ஹதீஸுகளை அறிவித்த ஒரு தோழர். ஆனா ஒரு ஹதீஸை அறிவிக்கும் போதெல்லாம் மயக்கம் போட்டு விழுந்துருவான். அந்த ஹதீஸை அவங்களால அறிவிக்கவே முடியாது. அந்த ஹதீஸை அறிவிப்பாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதா சொல்லுவாங்க, மயங்கி விழுந்துருவாங்க. அந்த ஹதீஸை அறிவித்து முடிப்பதற்குள் போதும் போதும் என்றாகிவிடும். ஏன்னா அந்த ஹதீஸு அந்த மாதிரி ஒரு ஹதீஸ். அது வெளிப்படையாக நாம் செய்கிற வணக்கங்களை வைத்து எதையும் முடிவு செய்ய முடியும். அப்படி என்ன ஹதீஸுங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நாலு பேர் தான் சொல்லும் நரகத்துக்கு முதல்ல போவாங்க. நாலு பேர் நரகத்துக்கு முதல்ல போவாங்க. அந்த நாலு பேரும் யாரு? அதுதான் அதிர்ச்சி. முதலாம் அவர் யாரு? அல்லாஹ்வுடைய பாதையில போய் யுத்தம் செஞ்சு ஷஹீதானவர். அல்லாஹ் கேட்பான், என்னப்பா செஞ்சேன்னா உன்னுடைய மார்க்கத்துக்காண்டி போர் செஞ்சேன். இல்ல, வீரன் என்று பாராட்டு பெறுவதற்காக போர் செய்தாய், நரகத்துக்கு போன்றுவான். பெரிய காரி அழைக்கப்படுவார், என்ன செய்தாய்? நான் குர்ஆனை ஓதினேன், மக்களை ஆர்வப்படுத்தினேன், நீ பாராட்டுக்காகத்தான் ஓதினாய், நரகத்துக்கு போன அல்லாஹ் சொல்லிடுவான். ஒரு பெரிய அறிஞனை கொண்டு வரப்படும், என்ன செய்தாய்? கற்றேன், கற்றுக் கொடுத்தேன் உன்னுடைய திருப்பொருத்தத்திற்காக. இல்லை பொய் சொல்ற, என்னுடைய பொருத்தம் உனக்கு நோக்கம் அல்ல, பெரிய அறிஞன் என்று பாராட்டப்பட வேண்டும், நரகத்துக்கு போன்னு சொல்லிடுவான். பெரிய செல்வந்தர் என்ன செய்தாய் என்று கேட்பான். நான் என் செல்வத்தை எல்லாம் உன்னுடைய பொருத்தத்திற்காக செலவு செஞ்சேன். செலவு செய்தது உண்மை, ஆனா என்னுடைய பொருத்தத்திற்கு அல்ல, உன்னை கொடையாளன் என்று பாராட்டப்படணும், நரகத்துக்கு போயிருன்னு சொல்லி. இந்த ஹதீஸ ஹதரத் அபூ ஹுரைரா அவர்கள் எப்போது அறிவிக்க நினைத்தாலும் மயக்கமுட்டு விழுந்துருவாங்க. என்ன இது உணர்த்துது? எண்ணங்கள் நம்முடைய சிறிய பெரிய அமல்களிலும் கூட உங்களுடைய எண்ணம் அல்லாஹ் சுத்தமா இருக்குதான்னு பார்க்கிறான். அவன் யஅலம் மா ஃபி சுதூர், உள்ளத்தில் உள்ளதை எல்லாம் அறிந்தவன். அலீமும் பிதாத்தி சுதூர், நாம வெளிப்படையில மறைக்கலாம், யாருக்கும் தெரியாது என்று நம்முடைய உள்ளத்தை அல்லாஹ் அறியும். அருமையானவர்களே, உங்களுடைய எல்லா செயல்பாடுகளும் சுத்தமாக இருந்தாதான் வணக்கங்கள் அல்லாஹ்ட்ட ஏற்கப்படும்.